Krishna Krishna. Hi sisters, வணக்கம் and welcome to our channel. ஹாய்ப்பா, வணக்கம் and welcome to our channel. ஒரு சூப்பரான ஒரு முக்கியமான விஷயத்த இந்த லைவ்ல சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, இன்னைக்கு வந்து செப்டம்பர் 4 வியாழக்கிழமை. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான நட்சத்திரம் வரப்போகுது. இந்த நேரத்துல வந்து நம்ம விளக்கேத்தி வழிபடும் போது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா, இப்ப பொதுவாகவே வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? 27 நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல 28வது நட்சத்திரமா வரக்கூடியதுதான் வந்துட்டு இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது வந்து இந்த மாசத்துல எப்ப வருது அப்படின்னா, இன்னைக்கு வருது. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, இன்னைக்கு நைட்டு வந்து வருது. எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 11:33 11:57 வரையும் வந்துட்டு இந்த நேரம் வந்து வரப்போகுது. வெறும் 24 நிமிஷம் மட்டும்தான் இந்த நேரம் இருக்கும். எப்படி பிரம்ம முகூர்த்தத்துல வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடும் போது நம்ம கேட்கறதெல்லாம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சேம் அதே மாதிரி இந்த அபிஜித் முகூர்த்தத்துலயும் நம்ம விளக்கேத்தி, 2 நெய் விளக்கு ஏத்தி, நம்ம எந்த சாமியை நம்மளுக்கு இஷ்ட தெய்வமோ அவங்க முன்னாடி வந்து ஏத்தி வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு, தீப தூபம்லாம் ஏத்தி வச்சுட்டு அவங்க கிட்ட வந்து அவங்க முன்னாடி இதை ஏத்தி வச்சு நம்ம வழிபடும் போது, நம்மளோட வேண்டுதலை கேட்கும்போது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திரம் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் சொல்றாங்கல்ல, பெரும்பாலும் யாருக்குமே வந்துட்டு தெரியாது. ஒரு சிலவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஜாதகம் பாக்குறவங்க, இந்த சிவாச்சாரியார் இருக்காங்க இல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இந்த நட்சத்திரம் வந்து ரொம்ப அற்புதமானது அப்படின்றதுனால கிருஷ்ணர் இருக்கார்ல, கிருஷ்ணர் தன்னோட இந்த மயில் இறகு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதை பத்தி தெரிஞ்சா நிறைய பேர் இதை யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சிருந்தேன். ஸோ அதனால வந்து இதை பத்தி தெரிஞ்சவங்க இந்த நேரத்தை பயன்படுத்தி என்னென்ன தேவையோ அதை வந்து நிறைவேற்றிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த நாள் வருது, சரிங்களா? மறந்துடாம இந்த டைம்ல உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏத்தி வச்சு உங்களோட வேண்டுதலை சங்கல்பம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அது நடக்கும்.
அது நடக்கும். ஆனா வந்து நம்ம இந்த இதுல பூஜை பண்ணி நம்ம வந்து இந்த விளக்கு ஏத்தணும், அந்த விளக்கு ஏத்தணும், அதுதான் வந்து நம்மளுக்கு வேண்டுதல் கிடைக்கும் அப்படின்றத விட, நீங்க எவ்வளவு வந்து நம்பிக்கையோட ஒரு பூஜைகள் பண்றீங்களோ அதுதான் வந்துட்டு நம்மளோட எண்ணங்களை, நம்ம எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த எண்ணங்களை வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். சரிங்களா? ஸோ அதனால நம்பிக்கையோட இந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த பூஜையை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் எல்லாம் நடக்கும். இந்த நாளை மறந்துடாதீங்க. சரிங்களா? இது என்னன்னா வில்வம், நாளைக்கு பிரதோஷம் வருது இல்லைங்களா? ஸோ அதனால நாளைக்கு வந்து பிரதோஷ நேரத்துல வந்து இந்த வில்வத்தை நம்ம வந்து பறிக்கக்கூடாது எப்பயுமே. ஸோ அதனால நான் இன்னைக்கே வந்துட்டு நான் பறிச்சு வச்சுட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நார்மலா வந்து 3 இலை இருக்கும் இல்லைங்களா வில்வத்துல. இது பாருங்களேன், 7, 9 அந்த மாதிரி வந்து இது வளரும். சரிங்களா? இதை வந்து மகா வில்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டுக்கு தானா வளர்ந்ததுல இது நம்ம வீட்டுல இருக்கு. நாளைக்கு பூஜைக்காக இப்பயே வந்து நான் பறிச்சு வச்சுட்டேன். சரிங்களா? இன்னைக்கு மறந்துடாதீங்க. சரிங்களா? மறக்காம இந்த டைமை யூஸ் பண்ணி உங்களோட வேண்டுதலை வந்து நீங்க நிறைவேற்றிக்கோங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி அந்த குக்கிங் லைவ் போட்டேன்ல, அதுலயே சொல்லணும்னு நினைச்சேன்னா மறந்துட்டேன். ஸோ அதனாலதான் இப்போ ஒரு குட்டியா லைவ் போட்டு நான் சொல்றேன். நான் லாங் வீடியோல கூட போட்டிருக்கேன். அப்புறம் நம்மளோட கவிஸ் மீடியா சேனல் இருக்கு இல்லைங்களா, பெரிய சேனல்ல, அதுலயும் வந்துட்டு நான் போட்டிருக்கேன். சப்போஸ் இதுல இருக்கிற சப்ஸ்கிரைபர் அதுல இருந்திருக்க மாட்டாங்க. அது வந்து பெரிய சேனல், 2,35,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதுல இருக்கிறவங்க இதுல இந்த குக்கிங் சேனல் தானே இது, இதுல இருப்பாங்களான்றது டவுட் இல்லையா? ஸோ அதனால இதுக்கு செப்பரேட்டா நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். மறந்துடாதீங்க. சரிங்களா? கிருஷ்ணா கிருஷ்ணா குட்டி கிருஷ்ணா அழகு கிருஷ்ணா. ஓம் நம சிவாய. ஓகேவா? கேமரா எங்கேயோ இருக்கு. நான் கரெக்டாக தான் உட்காந்துருக்கேனா அப்படின்றது கூட தெரியல. கேட்டது கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா. அதுக்கப்புறம் கணேஷா கிட்ட போகணுமா? அச்சோ, சார்ஜ் கம்மியா இருக்கு.
இந்த
எதுக்கு இந்த மாதிரி தீபம்லாம் ஏற்றி வைக்கிறீங்கன்னு கேட்காதீங்க. இது தினமும் வந்து கொஞ்ச நேரம் எரிய விடுறது. அதுக்காக தினமும் எண்ணெய் ஊற்றி இந்த இடத்துல எல்லாம் எண்ணெயாயிடுமா? ஸோ அதனால இந்த வாங்கி வச்சிருக்கேன். அம்மா. ஓகே, பாய் சிஸ்டர்ஸ். இன்னைக்கு மறக்காம அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கோங்க. அபிஜித் முகூர்த்தம் இன்னொரு வாட்டி சொல்றேன். இன்னைக்கு நைட்டு 11:33லேருந்து 11:57 வரையும் அபிஜித் முகூர்த்தம் இருக்கு நைட்டு. இது வந்து 28வது நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்துல நம்ம விளக்கேத்தி வழிபடும் போது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மறந்துடாதீங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். பாய்.